ஸ்ரீ தேவர் துணை. அனைவருக்கும் வணக்கம். அருப்புக்கோட்டை தமிழ்மணி திரையரங்கில் எங்கள் அருப்புக்கோட்டை முக்குலத்தோர் இளைஞரணி சார்பாக இன்று இரண்டரை மணி ஷோ நாங்கள் எடுத்து எங்களது ஊர் பொதுமக்களுக்கும் எங்கள் ஊர் சுற்றி உள்ள பொதுமக்களுக்கும் இலவச காட்சி காண்பி காண்பித்திருக்கோம். எங்களை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து எங்கள் பகுதியில் உள்ள இளைஞர்களும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள இளைஞர்களும் இந்த தேசிய தலைவர் திருமகனார் படத்தை அனைத்து பொதுமக்களுக்கும் இலவச காட்சியாகவோ அவரவர்கள் வீட்டுக்கு சென்று கொண்டு செலுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் முக்குலத்தோர் இளைஞரணி ச- இளைஞரணிக்கு கோடான கோடி நன்றி. வருகை புரிந்த தேசிய தலைவர் திரைப்படக்குழு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். எங்களுக்கு என்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கும் ஆலடிப்பட்டி மகேஸ்வரன் பங்காளி அவர்களுக்கு Thevar Media குழுக்கும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். மென்மேலும் வளர்க.
அருப்புக்கோட்டை முக்குலத்து இளைஞரணி சார்பாக இன்று மதிய ஷோ ரெண்டரை மணி ஷோ வந்து தமிழ்மணி தேட்டரில் வந்து நடத்தினோம். இந்த ஷோ வந்து நல்ல பிரம்மாண்டமாக வந்து தயாரிப்பாளர்லேருந்து நடிகர் பஷீர் சார் எல்லாமே வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் வந்து அஹ், மரியாதை கொடுத்து இங்கே வர வச்சோம். வர வச்சு எல்லாமே வந்து மக்கள் வந்து அலமோதி கூட்டம் வந்து வந்தாங்க. நம்ம தேசிய தலைவரை வந்து வரலாற்றை வந்து பார்க்கறதுக்காண்டி மக்கள் வந்து அஹ், ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இந்த ஸ்பான்சர் வந்து நாங்கள் வந்து முக்குலத்தோர் இளைஞரணி சார்பாக வந்து அருப்புக்கோட்டை சார்பாக தமிழ்மொழி தேட்டரில் வந்து இன்றைக்கி ஓட்டினோம். இது வந்து வரவேற்பு வந்து அதிகமாக இருந்துச்சு. இது மாதிரி வந்து வரலாற்று திரைப்படங்களை வந்து அஹ், இவர் வந்து ஜாதி தலைவர் இல்லை, இவர் வந்து ஒரு சாதித்த தலைவர்னு சொல்லிட்டு இந்த படத்தின் மூலம் வந்து எல்லாத்துக்கும் வந்து அஹ், வெளிக்கொணர்க்காண்டி இந்த படத்தை வந்து நாங்கள் இலவசமாக வந்து பதிவு பண்ணோம். அஹ், த தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த படத்தை வந்து நல்லபடியாக வந்து கொண்டு செல்லணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
தெய்வீக திருமகன் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் அவர் வாழ்க்கை வரலாறுமான படம் தேசிய தலைவர் என்ற திரைப்படத்தை அருப்புக்கோட்டை முக்குலத்தோர் அனைவருக்கும் இந்த திரைப்படத்தை அனைவருக்கும் காட்ட உறுதுணையாக இருந்த தமிழ்மணி சினிமாஸ் ஓனர் அன்பு அண்ணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் விதமாக அருப்புக்கோட்டை முக்குலத்தோர் இளைஞரணி சார்பாக மரியாதை ஒரு பொன்னாடை போத்தி மரியாதை செலுத்துகிறோம். அவருக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை அருப்புக்கோட்டை முக்குலத்தோர் இளைஞரணி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இந்த நிலையில தேசிய தலைவரை நம்மளுக்காக கொடுத்த தேசிய தலைவர் திரைப்பட குழுவினருக்கு அருப்புக்கோட்டை இளைஞர்கள் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிருவோம்.
பட குழு அனைவருக்கும் நன்றி. இங்கே வருகை புரிந்த என் குல சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.